திட்டமிட்டு ஒவ்வொரு நேரமும் சிந்தனையோடு இருக்கணும். எந்த பிள்ளைக்கு எதை நல்லதை சொல்லிக் கொடுக்கலாம், எந்த பிள்ளைக்கு எந்த மாதிரியான வழிகாட்டலை கொடுக்கலாம், எந்த பிள்ளைக்கு எந்த மாதிரியான அட்வைஸ செய்யலாம் சொல்ற ஒரு சிந்தனையோட பெற்றோர்கள் என்ன செய்யணும் கண்டால் இருப்பீங்கன்னு கண்டால் இறைவன் போதுமானவன், அதுக்குள்ள வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவான். இதுக்கு நல்ல உதாரணம் தான் யாருன்னு பாத்தீங்கன்னு கண்டால் ஜோன் எஃப் கெனடி என்று சொல்லக்கூடியவர். அமெரிக்காட ஹிஸ்டரியில the youngest president, youngest president இள வயதிலேயே கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ஒரு வருஷம் ஆகுற நேரம் சூப்பர் பவர் என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவுக்கு ஜனாதிபதி ஆனால். அவரை பத்தி எழுதுற நேரம் சொல்லுவாங்க, எப்படி ஒரு நாற்பது நாற்பத்தி ஒரு வருஷத்து ஆளுக்கு இந்த மாதிரி அமெரிக்கா மாதிரி ஒரு நாட்டுக்கு ஜனாதிபதி ஆகிறதுக்குள்ள தகுதி வந்துச்சுன்னு சொல்றதை பத்தி எழுதுற நேரம் எழுதுறாங்க எப்படின்னு கண்டால், கெனடியோட வாப்பா இருக்கிறார் தானே, அவர் திட்டமிட்டு வளர்த்தார் பிள்ளைய, திட்டமிட்டு வளர்த்தார். என்ன மவன் ஒரு எக்ஸ்ட்ராடினரி பர்சனாலிட்டியா வரணும்னு சொல்றது. என்ன செய்வாராம் என்று கண்டால், அமெரிக்கால இருக்கக்கூடிய ஸ்காலர்ஸ் லீடர்ஸ் எல்லாத்தையும் என்ன செய்வாங்களாம் என்று கண்டால் வந்து இரவு சாப்பாட்டுக்கு அடிக்கடி வர சொல்லுவாராம். இப்ப இரவு சாப்பாட்டுக்கு அந்த ஸ்காலர்ஸ் லீடர்ஸ் எல்லாம் வந்திருக்கிற நேரம் இந்த இவர் பிள்ளைகளையும் சேர்த்துக் கொள்வார், அவரோடு அவரோட பிள்ளைகளையும் இவங்களோட சேர்த்துக் கொள்ளுவார். சேர்த்துக்கொண்டு இந்த பிள்ளைகள் பார்த்துட்டு இருக்கும் அந்த லீடர் எப்படி பேசுறார், அந்த ஸ்காலர் என்ன சொல்றார், எப்படி நடந்து கொள்றாங்க, இந்த மாதிரி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கேட்டு கேட்டு வளர்ந்த பிள்ளைகள் என்ன செய்யறாங்கன்னு கண்டால் வந்து சின்ன வயசுலேயே ஒரு சூப்பர் பவரா இருக்கக்கூடிய அமெரிக்காக்கு ஜனாதிபதி ஆகிறதுக்குள்ள தகுதிகளை சின்னத்திலே வாப்பா விதைச்சாருன்னு சொல்லி போட்டு சொல்றாங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னு கண்டால் வந்து பெற்றோர்களான நாங்க திட்டமிட்டு வளர்க்கணும் பிள்ளைகளை. ஒரு ட்ரிப் போறதுன்னு கண்டா எல்லாரும் உட்கார்ந்து மஷூரா பண்றோமா இல்லையா? எங்க போறது, எங்க பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறது, எங்க லஞ்ச் எடுக்கிறது, எங்க தங்குறது, சில நேரங்கள் என்ன பாட்டு படிக்கிறேன்னு சொல்றது கூட என்ன செய்யறோம்னு கொண்டா பிளான் பண்ணி கொண்டு தான் போறோம். நான் சொல்ல வர்றது என்னென்றால், இந்த மாதிரி பெட்டி திங்ஸுக்கே நாங்க இவ்வளவு பிளான் பண்றோம் என்று கண்டால் உலகத்துக்கு சொத்தாக வரப்போற இந்த அமானிதமான சதக்கத்துல் ஜாரியாவாக விட்டுட்டு போக போற இந்த பிள்ளைகளுக்கு நாங்க எவ்வளவு திட்டம் போடணும். ஆக ஒரு மனுஷன் அந்த மாதிரி ஒரு சிந்தனையோட இருப்பீங்க என்று கண்டால், பிள்ளைங்களை வளர்க்குறேன்னு சொல்றதை விட என்னன்னா டெவலப் பண்றவங்களாக நீங்க மாறுவீங்க என்று கண்டால் இறைவன் போதுமானவன், அதற்குரிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். ஒரு சயின்டிஸ்டை இன்டர்வியூ பண்றாங்க, இவ்வளவு பெரிய சாதனைகள் செஞ்சிருக்கிறீங்களே, உங்களோட வெற்றிக்கு பின்னுக்கு என்ன காரணம் என்று சொல்லி போட்டு கேட்கிறாங்க. அவர் யோசிச்சுட்டு சொல்றார், எனக்கு பெருசா தெரியுது என்ன காரணம்னு சொல்றதுக்கு, ஆனா எனக்கு சின்னத்துல ஒரு சம்பவம் நடந்தது என்னோட தாயோடு இருக்கிற நேரம், அந்த சம்பவத்துல ஏற்பட்ட மனசுல ஏற்பட்ட தாக்கம் பெருசு, அதன் காரணமாக நான் இந்த இடத்துக்கு வந்தனோ தெரியலன்னு சொல்லி போட்டு அந்த சம்பவத்தை சொல்றார்.
ஒரு நாள் நான் எனக்கு ஒரு மூன்று மூன்றரை வயசு இருக்கும், என் தாயோட கிச்சன்ல நான் வேலை செஞ்சு கொண்டிருக்கிறேன். கிச்சன்ல வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். தாய் சொன்னாங்க, மகனே ஃப்ரிட்ஜ்ல வந்து ஒரு பிளாஸ்டிக் பாட்டில்ல பால் இருக்குது, எடுத்துட்டு வாண்டு. கிட்டத்தட்ட ஒன்றரை லிட்டர் பால் இருக்கும். நான் போயிட்டு ஃப்ரிட்ஜை திறக்கிறேன், அந்த பால் பாட்டில கையில எடுத்தேன், எடுத்துட்டு வர்றேன். ஒரு மூன்றரை மூணு மூன்றரை வயசு பிள்ளைக்கு ஒன்றரை லிட்டர் பால்ன்னு சொல்றது பாரமான விஷயம் முதலாவது. ரெண்டாவது விஷயம், ஃப்ரிட்ஜ்ல இருந்ததுனால பாட்டில் ஈரமா இருக்குது. இப்ப என்ன செய்யுதுன்னு கண்டால் வந்து கை ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து ஒன்றரை லிட்டர் பாலும் கொட்டி நிக்குது. பாலுக்கு மத்தியில நான் நின்று இருக்கிறேன். அவர் சொல்றார், எப்படி சயின்டிஸ்ட் சின்ன வயசு பிள்ளை நின்றுட்டு இருக்குது. இப்ப இவர் டென்ஷனா இருக்கிறார். தாய் என்ன செய்வாளோ தெரியலையே, ஏசுவாளா அடிப்பாளா என்று விலக மாட்டேங்குது. இப்ப புள்ள அப்படியே டென்ஷன்ல இருக்கிற நேரம், இந்த சம்பவத்தை சொல்ற நேரம் ஒரு விஷயம் தான் ஞாபகம் வருது. மெத கொலம்பஸ் கொலம்போ சென்ட்ரல் என்று சொல்லக்கூடிய அந்த ஜோன்ல உள்ள அவ்வளவு பிரைமரி டீச்சர்ஸையும் பாத்திமா லேடிஸ் காலேஜ்ல ஆடிட்டோரியமுக்கு எடுத்திருந்தாங்க ஒரு நாள் ஃபுல் டே ட்ரைனிங்க்கு. ஸோ ரிசோர்ஸ் பீப்புளா என்ன கூப்பிட்டு இருக்கிறாங்க, ஃபுல் டே அவங்களுக்கு எட்டு மணித்தியாலம் பேசணும். இப்ப அவங்களுக்கு இந்த கதையை சொல்லிட்டு இந்த கட்டத்துல வந்து நிப்பாட்டுறேன். இந்த கதையை சொல்லி இந்த கட்டத்துல நிப்பாட்டிட்டு டீச்சர்ஸ் கிட்ட கேட்கிறேன், டீச்சர் எல்லாரும் கண்ணை மூடுங்க, மூடி நினைச்சு கொள்ளுங்க, நான் தான் அந்த புள்ள பாலை கொட்டிட்டு நிக்கிறேன், நீங்க தான் என் உம்மா என்று நினைச்சு கொள்ளுங்க. இப்ப இந்த கட்டத்துல நீங்க ஒரு உம்மாவாக என்ன செஞ்சிருப்பீங்கன்னு சொல்றதை நீங்க யோசிச்சுட்டு சொல்லுங்க. கண்ணை மூடி எல்லாரும் என்ன செய்யறாங்கன்னு உண்மையிலே விஷுவலைஸ் பண்றாங்க. அந்த ஒன்றரை லிட்டர் பாலை கொட்டிட்டு நான் தண்ணிக்கு மேல அந்த பாலுக்கு மேல நின்று இருக்கிறேன். இப்ப அவதான் தாய் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்கன்னு கண்ணை திறந்த ஒரு தமிழ் டீச்சர் தான் ஜெனுவினா நடந்து கொண்டா. அவ எந்த அளவுக்கு அவ நடந்து கொண்டதை பார்த்துட்டு எல்லாருக்கும் கை தட்ட சொன்னேன். என்ன கண்டா அவுளியா மாதிரி நடிக்கையில ஜெனுவினா நடந்து கொண்டா. எலும்பி சொன்னா, உனக்கு ஒன்றரை லிட்டர் பாலையாலும் தூக்கிட்டு வர தெரியாதான் வேண்டாம். என்ன பார்த்து உண்மையில அவ சரியா விஷுவலைஸ் பண்ணி பார்த்திருக்கிறான். அவ கிச்சன்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அவ என்ன மாதிரி நடந்து கொள்ளுவான்னு சொல்லி போட்டு சொல்றான். இன்னொரு டீச்சர் எழுப்பி சொன்னா, காதை முறுக்கி ரெண்டு கொடுப்பேன்டா. சோ இவங்களுக்கெல்லாம் கைத்தட்ட சொன்னா நடிக்கையில அவங்க உண்மையில ஜெனுவினா அப்படித்தான் நடந்து கொள்வாங்கன்றதை வெளிப்படுத்தினாங்க. இப்ப என்ன நடக்குதுன்னு இப்படித்தான் நாங்க நடந்து கொள்ள பார்ப்போம். ஆனா ஒரு பிள்ளைய டெவலப் பண்ண யோசிக்கிறாள், அந்த பிள்ளைய வளர்த்து ஆளாக்கி அழகு பார்க்க யோசிக்கிறாள், எப்படி நடந்து கொள்வான்னு சொல்றது இந்த சயின்டிஸ்ட் தாய் நல்ல உதாரணம். இந்த ஸ்டோரியை வாசிச்சதுக்கு பிறகு இருக்குத்தானே ஃபாசீர் என்று சொல்றார், இந்த உலகத்தை பார்க்கிற கண் வித்தியாசப்பட்டது, வேறு கண் கொண்டு நான் இந்த உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சேன். எனக்குன்னு அவ்வளவு ஒரு மெச்சூரிட்டியை தரக்கூடிய வித்தியாசமாக உலகத்தை பார்க்கறதுக்கு வைக்கக்கூடிய ஒரு கதை தான் இது. சோ இப்ப என்ன நடக்குதுன்னு கண்டால், இந்த தாய் வந்து என்ன செய்யறாள்னு கண்டா பிள்ளைய பாக்குறா, புள்ள டென்ஷனா இருக்குதுன்னு விளங்குது. தாய் என்ன செய்யல, முறைக்க இல்ல, அடிக்க இல்ல, ஏச இல்ல, பிள்ளைய பார்த்து சிரிச்சாள். பிள்ளைய பார்த்து சிரிச்சாள். இந்த சிரிப்பு வாரத்துக்கு எவ்வளவு ஒரு மெச்சூரிட்டி வேணும்னு சொல்லுங்க. ஏன்னு அந்த பால் கொட்டியாச்சு, இந்த பிள்ளைக்கு நான் முறைக்கிறதுனாலயோ அடிக்கிறதுனாலயோ ஏசுறதுனாலயோ கொட்டுற பால் கொட்டின பால் திருப்பி யூசபிள் கண்டிஷனுக்கு வராது. ஆகவே நோ யூஸ் ஆஃப் என்னது, இந்த பிள்ளைய முறைச்சு அடிச்சு ஏசுறதுனால ஒன்றும் ஆகாது. ஆகவே என்ன செய்யறாங்கன்னு இந்த புள்ள டென்ஷனா இருக்கு, இந்த டென்ஷனை முதல்ல இல்லாம ஆக்கணும். சிரிச்சதோட அப்பா என் உம்மா என்னோட கோவம் இல்லப்பா, இலகுதா தாய்மார்கள் என்ன மாதிரி நடந்து கொள்ளணும் சொல்றது பிள்ளைங்களோட டென்ஸ், அதாவது கொஞ்சம் எங்களுக்கு சேலஞ்சிங்கான சிச்சுவேஷன் வர்ற நேரம் எப்படி நடந்து கொள்ளணும் சொல்றது. இப்ப இது முதலாவது விஷயம். ஏன் ஏசுறதுனால அடிக்கிறதுனால ஒன்றுமாக போறது இல்ல. ஏன்னா இந்த பால் கொட்டின பால் திருப்பி யூசபிளுக்கு வராது. ஆகவே என்ன செய்யறான்னா ரெண்டாவது யோசிக்கிறா, இந்த கொட்டின பாலை வச்சு என்ன பிரயோஜனம் எடுக்கலாம்னு யோசிக்கிறா. மைண்ட் லோடு அவக்கு. அவ கேட்கிற, மகனே நீ தண்ணிக்கு மேல விளையாடு இருக்கிறாய், பாலுக்கு மேல விளையாடணும்னு ஆசைப்படுறேன்னு கேட்டா. எப்படி கொட்டின பாலுக்கு மேல புள்ள நிக்குது, ஏதாலும் ஒரு தாய் பாலுக்கு மேல விளையாடுன்னு சொல்றது பெர்மிஷனை கொடுக்கறது யோசிப்போமா? பாருங்க எவ்வளவு யோசிக்கிறாண்டு. ஏனென்றா நீங்க சின்ன பிள்ளைங்களுக்கு படிப்பிக்கிற நேரம் தெரியும், பிரைமரி டீச்சர்ஸ் இருப்பீங்கன்னு கண்டால் நீங்க ஸ்மூத் சொல்றதுக்கு சில்க பிடிச்சி காட்டுவோம், ரஃப் சொல்றதுக்கு என்ன செய்வோம்னு கண்டா சாண்ட் பேப்பர் மணல் கடதாசியை பிடிச்சு காட்டுவோம். இப்படி தொடுகை மூலம் பிள்ளைங்களுக்கு சில விஷயங்களை நாங்க படிப்பிச்சு கொடுப்போம். தாய் விளங்குறாள் என்னன்னு கண்டா இந்த பிள்ளைக்கு தண்ணிக்கு மேல விளையாடுற நேரம் எப்படி இருக்கும்னு தெரியும், பாலுக்கு மேல விளையாடுற அனுபவம் அவனுக்கு கிடைக்கட்டுமேன்னு சொல்லி போட்டு யோசிக்கிறான். சில விஷயங்கள் பிள்ளைகள் என்ன செய்வாங்கன்னு கண்டா they'll cherish throughout their life, life long என்ன செய்வாங்கன்னு கண்டால் வயசான காலத்துல கூட சொல்லி காட்டிக் கொள்வாங்க, நான் இப்படி செஞ்சால் அப்பாண்டு. ஒரு முறை நான் என் ஃபேமிலியை கூட்டிக் கொண்டு நுவரெலிக்கு போயிட்டு இருக்கிறேன். போற நேரம் என்ன செய்துன்னு கண்டால் எலி ஒரு யானை பாகன் யானையை கூட்டிக் கொண்டு போயிட்டு இருக்கிறான். பிள்ளைகள் சொல்லிச்சு எலிபென்ட் எலிபென்ட் நினைச்சுக்கிறேன். விளைச்சி பிள்ளைகள் ஆசைப்படுறாங்க. டக்குனு காரம் முன்னுக்கு நிப்பாட்டு அந்த யானை பாகன் பத்தி கேட்டேன். அடேப்பா பிள்ளைகள் ஆசைப்படுறாங்க, ஒரு ரவுண்ட் கூட்டு போயிட்டு வரையா சல்லி தாரேன்னு கேட்டேன். ஹாண்டு சொன்னான். ரைட், இப்ப என்ன செஞ்சாச்சுன்னு கண்டா பிள்ளைகளை ஏத்தியாச்சு, நானும் ஏறிக்கொண்டேன். பெரிய ஒரு ரவுண்ட் அப்படியே கூட்டிட்டு வந்து வந்து இறக்கி விட்டான். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கேட்டான், கொடுத்தாச்சு, முடிஞ்சுது. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் பிள்ளைகள் சொல்ற விஷயம் என்னது? யானைக்கு மேல போயிட்டான். இது ஒரு அனுபவம் அவங்களுக்கு. அந்த யானைக்கு மேல இல்லை, இது எப்பவும் கிடைக்காத சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை பாவிச்சு கொண்டதில் அவங்க இன்றைக்கு வரைக்கும் சொல்லிக் கொள்றது நாங்க யானைக்கு மேல போயிட்டு இருக்கிறோம். அது மாதிரி இந்த புள்ள என்ன செய்யும், ஒரு காலத்துல நான் பாலுக்கு மேல விளையாடினால் அப்பான்னு சொல்லும். எப்படி பாலுக்கு மேல விளையாடினால் அப்பாண்டு. சோ அது மாதிரி என்னது, தண்ணியில விளையாடுற மாதிரி பால்ல விளையாடுறது. சோ இந்த புள்ள என்ன செய்யுதுன்னு கண்டால் விளையாடுது. இப்ப விளையாடி முடிச்சது என்ன செய்யுதுன்னு கண்டால் ஒரு அஞ்சு நிமிஷம் போடுறேன். தாய் கேட்டால் மூன்றாவது விஷயம் பாருங்க, ரெண்டு முடிஞ்சது. மூன்றாவது தாய் கேட்கிறாள், மகனே இந்த பாலை யார் ராஜா கொட்டினது? நான்மா. அப்ப யார் ராஜா கிளீன் பண்ணும்? நான்மாண்டான். இந்த புடி ஸ்பான்சர்னு கொடுத்தா. என்ன செய்தி? நீ செஞ்ச பிழையை நீ தான் திருத்திக் கொள்ளணும். இப்ப புள்ள கிளீன் பண்ணுது. பெத்த மனம் பெத்த மனம் பெத்து என்ன செய்யாது, விடாது புள்ள. புள்ள தொடங்கினதுக்கு அப்புறம் தாய் என்ன செய்யறாங்க, அவன் ஒரு ஸ்பஞ்ச் எடுத்துட்டு ரெண்டு பேரும் காய்ச்சி காய்ச்சி கிளீன் பண்ணி முடிக்கிறாங்க. முடிஞ்சதோட கதை முடியே இல்லை. தாய் சொல்றாள், இப்ப வச்சுக்கொள்ளுங்க, இதோட முடிஞ்சதுன்னா கதை என்ன நடக்குன்னா திருப்பி அந்த புள்ளை போ இப்ப இதோட கதை முடிஞ்சுன்னு கண்டா என்ன நடக்கும்னு கண்டா இந்த புள்ளை இன்னொரு முறை பால் போலத்துல தூக்கி சென்று கண்டால் என்ன நடக்கும்? பயம் வரும், கொட்டிடுவன உண்டு. சரியா இல்லையா? தாய் பார்த்தாலும் என்னன்னு கேட்டா இப்ப இந்த பயம் இருக்குது, இதையும் இல்லாம ஆக்கணும். அப்ப சொன்ன என்னன்னா, மகன் எனக்கு தெரியுது ராஜா, உனக்கு ஒன்றரை லிட்டர் பால் போத்தல தூக்க தெரியுது இல்ல, நான் உனக்கு ட்ரெயின் பண்றேன் ராஜா. அதே பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்தா தண்ணியை நிறச்சா கொடுத்தா இதை கொண்டு போயிட்டு ஃப்ரிட்ஜ்ல வை, ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறான். திருப்பி கொண்டு வந்தா கொண்டு வந்து கொடுக்குறான், மறுபடியும் கொண்டு போயிட்டு போய் வைக்கிறான், மறுபடியும் கொண்டு வந்தா கொண்டு வந்து தரேன். இப்படி நாலு முறை அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வரோம். போத்தலை தூக்கிட்டு பிள்ளைக்கு கன்ஃபிடன்ஸ் வந்துருச்சு, எஸ் என்னால் இப்ப என்ன செய்யலாம், ஒரு பால் போத்தலை தூக்கலாம் கொட்டாமன்னு சொல்லி போட்டு.
இதை சொல்லிட்டு அந்த சயின்டிஸ்ட் உலகத்துக்கு ஒரு செய்தி சொன்னார். என்ன தெரியுமா? என் தாய் எனக்கு சின்னத்துல சொல்லி தந்த பாடம் என்ன தெரியுமா? மகனே, மனிதர்கள் சொல்றவங்க பிளவிடுவாங்க ராஜா, பிளவிடுவாங்க. ஆனால் அந்த பிழை என்ன செய்யணுங்கன்னா திருப்பி திருப்பி ட்ரை பண்ணி நீ சரி செஞ்சு கொள்ளணும் என்று சொல்ற செய்தியை சொல்லி தந்தாங்க. ஆகவே நான் என்ன செய்வேன்னா, சயின்டிஸ்ட் என்ற பயணத்துல போட்டேன்னு ஒவ்வொரு எக்ஸ்பெரிமெண்ட்லையும் நான் நிறைய பிழைகள் விடுவேன். அந்த தாய் சொன்னது ஞாபகம் வரும், நான் திருப்பி திருப்பி ட்ரை பண்ணுவேன், புதிய புதிய கண்டுபிடிப்புகளாக இந்த உலகத்துக்கு நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னார். நான் சொல்ல வர்றது என்னன்னு கண்டால், பெற்றோர்களை பிள்ளைங்களை வளர்க்குற நேரம் இந்த மாதிரி கான்சியஸ்லி என்ன செய்யுங்கன்னு கண்டால் அவங்களை எப்படி டெவலப் பண்ணலாம், இவங்க எப்படி அவங்கள ஒரு ஆளாக்கி பார்க்கலாம் சொல்ற ஒரு சிந்தனையோட இருங்க. எப்ப அவனுக்கு எந்த அட்வைஸ் கொடுக்கலாம் சொல்ற மாதிரி இப்படி ஒரு இருப்பீங்கன்னு கண்டால் உங்களுக்கு இறைவன் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருவான்.